2025ஆம் ஆண்டில் மறுமணம் பெறக்கூடிய முக்கியமான ராசிகள் எது என்று இப்பொழுது பார்க்கலாம். மிக மிக முக்கியமான ராசி ரிஷப ராசி என்பர்கள். ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான், குடும்பஸ்தானத்தில் குரு பகவான், 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி. ரிஷப ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக மறு திருமணம் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ராசி அன்பர்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக கட்டாயமாக நடைபெறக்கூடிய காலமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகிறது. இரண்டாவதாக கடக ராசி அன்பர்கள். கடக ராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி. ஆதலால் திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதனால் ஏற்பட்ட பிரிவினைகளுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய, மறு திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகிறது. அடுத்ததாக கன்னி ராசி அன்பர்கள். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது பகவான், 6ஆம் இடத்தில் ராகு பகவான். ஆதலால் திருமணத்தில் தோல்வி அடைந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு, திருமணம் பிரச்சனையில் முடிந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு என்று விவாகரத்து பெற்ற கன்னி ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 2025ஆம் ஆண்டில் கண்டிப்பாக திருமணம், மறு திருமணம் ஏற்படக்கூடிய யோகம் உள்ள வருஷமாக அமையப்போகிறது. அடுத்ததாக துலா ராசி அன்பர்களுக்கு. துலா ராசிக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான், 5ஆம் இடத்தில் ராகு பகவான், 11ஆம் இடத்தில் கேது பகவான். ஆதலால் நீண்ட கஷ்டங்களுக்கு பிறகு, மன வேதனைக்கு பிறகு, மன சஞ்சலத்திற்கு பின் நீண்ட காலமாக வேண்டாம், திருமணமே வேண்டாம் என்று கூறி வந்த துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 2025ஆம் ஆண்டில் மறு திருமணம் கண்டிப்பாக கட்டாயமாக ஏற்படக்கூடிய ஒரு சூழல் அமையக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையப்போகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்வதால் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியில் ஏற்பட்ட பிரிவினை, பிரச்சனை, விவாகரத்துக்கு பிறகு நீண்ட காலமாக திருமணம் நடைபெறவில்லை, மறு திருமணம் நடைபெறவில்லை. முக்கியமாக அவர்களுக்கு இந்த வரக்கூடிய 2025ஆம் ஆண்டில் மறு திருமணம் யோகம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக தவறாமல் உண்டு.